வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு மக்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி குடியரசு என்பதாக ஒன்று ஆரம்பித்து மக்களுக்கான அரசு என்பதை நிரூப நிரூபணம் பண்ணணும் நிரூபணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சில சட்ட விதி விதிமுறைகளை ஏற்றி இந்த குடியரசு அமைக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு கிருபையினால மக்களுக்கான ஒரு அரசாக நமது நாடு மிகப்பெரிய ஒரு செழிப்படையணும், மிகப்பெரிய ஒரு வல்லரசாகணும், எல்லா வகையிலும் மக்களுக்கான ஆட்சி நடந்து உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியான நாடாக நமது இந்திய நாடு ஆகணுங்கிறதுக்கு தான் இந்த வருஷம் வருஷம் இந்த குடியரசு தின விழாவை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்போடு வாழ்வதற்குரிய வாய்ப்பினை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
இந்த குடியரசு தின வாழ்த்துக்களை, எல்லா விதமான நலவுகளை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக என துஆ செய்து கொள்கிறோம்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.